எனக்கு எல்லாமே சீக்கிரமா நடக்கணும். நம்மளோட அறியாமைய வந்து அவன் அ அந்த ஒன் டே ட்ரெய்னிங் செக்ஷன்ல வந்து நம்ம அறியாமைய அவன் யூஸ் பண்ணி அவன் பணக்காரன் ஆயிட்டே இருக்கான். பட் அதனால வர லாஸ ஃபேஸ் பண்றது வந்து நம்ம தான். ஸோ அந்த லாஸ ஃபேஸ் பண்றதுக்கு முன்னாடி ஒரு செகண்ட் நம்ம வந்து நமக்காக யோசிச்சு, நம்ம ஃபேமிலிக்காக யோசிச்சோம்னாலே, நம்ம இந்த மாதிரி விஷயத்துல இருந்து அ பிளாக் ஆகாம நம்ம அ யோசிக்க மாட்டேங்கிறோம். நம்மளோட ஆசைய தூண்டி விடுறாங்க. நம்மளோட அறியாமைய தூண்டி விடும்போது, ஏதோ ஒரு விதத்துல சம்ம சம்பாதிக்கணுங்கிறதுக்காக இன்ஸ்டன்ட்டா நம்ம வந்து ஒரு விஷயத்த எனக்கு சீக்கிரமா கிடைக்கணும், எனக்கு சீக்கிரம் ப்ராஃபிட் வரணும்னு ஃபேமிலிக்காக தான் ஓடுறோம். பட் அந்த யோசிக்கிற தன்மை இப்ப யாருக்கிட்டயுமே இல்ல. அந்த இத வந்து அவன் அந்த ஒன் டே ட்ரெய்னிங் செக்ஷன்கால பண்றவங்க வந்து கொஞ்சம் கூட ஒரு கில்டி கான்ஷியஸ்னஸே அவங்களுக்கு இல்ல. நம்ம இத்தனை பேர்ட்ட ஏமாத்துறோமே, அந்த பணத்தை வச்சுதான் நம்ம சாப்பிடுறோம், நம்ம வாழ்றோம்னு அவனுக்கு கொஞ்சம் கூட இப்ப வந்து யாருக்குமே அந்த கில்டி கான்ஷியஸ்னஸ் இல்லவே இல்ல. பட் நம்ம ஏதோ ஒரு விதத்துல யாராவது நம்மள தூக்கி விட்டுற மாட்டாங்களான்னு நம்ம வந்து மக்கள் ஏதோ ஒரு விதத்துல நம்ம போயிருவோம், அதாவது சாதிச்சிருவோம்னு நினைக்கிறாங்க. பட் இப்படி ஏமாத்துறவங்க வந்து இருக்க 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 நம்ம வந்து அ நம்ம ஏமாறுறவங்க இருக்க இருக்க அவங்க ஏமாத்திக்கிட்டே தான் இருக்காங்க.